ஜாயிண்ட் டைரக்டர்ஸ் கலந்துருக்கிறாங்க. ஒரு நல்ல ஒரு ஏற்பாடு செய்திருக்கின்ற நமது மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு என்னுடைய நன்றியை சொல்கிறேன். அதே மாதிரி நம்முடைய கார்பரேஷன் கமிஷனர் நீங்கள் அழகாக ஒரு கனவு மெய்ப்பட வேண்டும் என்கின்ற ஒரு திட்டத்தை இன்றைக்கு பள்ளி மாணவ செல்வங்களுக்காக இன்றைக்கு அதையும் தொடங்கியிருக்கின்ற அவருக்கும் என்னுடைய நன்றிகள். அதே மாதிரி நமது வணக்கத்துக்குரிய மேயர் அவர்களுக்கும், கல்விக்குழுவினுடைய தலைவர் அவர்களுக்கும், துணை மேயர் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை சொல்கிறேன். இது போன்று கலந்து ஆலோசிக்கும் போதுதான் இன்னும் என்ன தேவை என்பதை உணர்ந்து அதை உடனடியாக செய்யக்கூடிய இடத்தில் நாம் இருப்போம். மாண்புமிகு முதலமைச்சர் எந்த அளவுக்கு இந்த கல்வித்துறைக்கு, அதுவும் பள்ளி கல்வித்துறைக்கு என்று முக்கியத்துவம் வழங்குகிறார் என்பதை கண்கூடாக பார்க்க முடிகின்றது. பல திட்டங்களை நம் பள்ளி நம் பெருமை சார்பாக உருவாக்கப்படுகின்ற எஸ்எம்சியாக இருந்தாலும் சரி, இல்லம் தேடி கல்வியாக இருந்தாலும் சரி, நான் முதல்வன் திட்டமாக இருந்தாலும் சரி, கெரியர் கைடன்ஸ் முதற்கொண்டு இன்றைக்கு பள்ளி கல்வித்துறைக்கென்று கிட்டத்தட்ட இந்த பதினோரு மாதத்தில் பல திட்டங்களை இன்றைக்கு அறிவித்துக் கொண்டிருக்கின்றார். அந்த வகையிலே இன்றைக்கு இந்த கூட்டமும் மிகவும் எங்களுக்கு பயனுள்ள கூட்டமாகத்தான் அது அமைந்திருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தமிழகத்துல தற்போது உள்ள பள்ளி கட்டிடங்கள் வந்து பழுதடைந்த கட்டிடங்கள் எவ்வளவு இருக்கு?
நான் ஏற்கனவே நான் கூட்டத்தொடரில் நான் சொன்னதுதான். நான் ஒவ்வொரு தொடக்க பள்ளியிலேருந்து மிடில் ஸ்கூல்லேருந்து சரி, ஹை ஸ்கூல் ஹையர் செகண்டரி ஸ்கூல்லேருந்து ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு கணக்கு நம்ம எடுத்தது மட்டுமே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு டுவெல் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் ஸ்கூல்ஸ்க்கு மேலே இருக்கிறதுல இன்றைக்கி அதெல்லாம் டெமாலிஷ் பண்ண சொல்லி நம்ம ஏற்கனவே நம்ம கொடுத்துருக்குறோம். நம்ம அதில் அதை எதெல்லாம் டெமாலிஷ் பண்ணிகிட்டே வரமோ அதெல்லாம் உடனடியாக பள்ளி கட்டடம் கட்ட வேண்டும் என்கின்ற வகையில தான் இன்றைக்கி நம்ம உத்தரவிட்டிருக்கோம். அதை தான் இந்த கூட்டத்திலையும் நாங்கள் பேசியிருக்கோம். ஏன்னா அதிகமாக முக்கியத்துவம் தர வேண்டியது அதுதான். ஏன்னா பள்ளி கூட்டத்தை நம்ம இடிச்சிட்டாங்கன்னா ப மாத்திரையில் உட்காந்து குழந்தைங்க படிக்கிறார்கள் அந்த குற்றச்சாட்டை தவிர்க்கப்பட வேண்டும் என்பதற்காக அதில் நாங்கள் வந்து அதிகம் கவனம் செலுத்திக் கொண்டிருக்கின்றோம். மிக விரைவில், ஏன்னா உங்களுக்கே தெரியும், நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் வந்து பேராசிரியர் அன்பழகனார் பள்ளி மேம்பாட்டு திட்டம் என்கின்ற வகையில் கிட்டத்தட்ட இந்த அஞ்சு வருஷத்து அடுத்த அஞ்சு வருஷத்துல ஏழாயிரம் கோடி ஒதுக்கப்படும். முதல் வருடம் ஆயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய் இதற்கென்றே ஒதுக்கப்படும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். அதில் அந்த பள்ளி கட்டிடம் வகுப்பறைகள் மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கின்ற வேற லேப்ஸாக இருந்தாலும் சரி, அங்கே இருக்கின்ற கழிவறைகளாக இருந்தாலும் இதுவும் அதில் சேர்த்துக் கொள்ளப்படும் என்று சொல்லியிருக்கார்கள். அது உடனடியாக அதை செய்து தருவாங்க.
சரி சரி.
மாணவர்கள் வந்து சமீப காலமாக அத்துமீறல்கள் வந்து அதிகமாக நடந்துட்டு இருக்கு. இதுக்கு காரணம் வந்து போதை வஸ்துக்கள் வந்து மாணவர்களுக்கு எளிதாக கிடைக்குது. இதையும் தடுக்கிறதுக்கு பள்ளி கல்வித்துறை என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்குது?
ஏற்கனவே நடந்து முடிந்த இந்த மாநாடு ஒரு மூன்று நாட்கள் நடந்த ஐஏஎஸ் ஐபிஎஸ் மாநாடு நடந்தது. பல கருத்துக்கள் பரிமாறப்பட்டது. பல கருத்துக்கள் பரிமாறும் பொழுது கூட அங்கே இருக்கின்ற அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, துறையை சார்ந்திருக்கிற அமைச்சர்கள் ஒவ்வொருவரும் பேசும்பொழுது எதுவாக இருந்தாலும் பள்ளியிலிருந்து தான் தொடங்க வேண்டும், ஒரு மாற்றத்தை உருவாக்க வேண்டும் என்று சொன்னால் என்ற கருத்துக்கள் தான் வந்தது. அப்படி இருக்கும்போது தான் நம்முடைய உங்களுக்கே தெரியும், இன்னைக்கு வந்து எப்படி ஒரு இரும்பு கரம் கொண்டு நம்முடைய மாண்பு முதலமைச்சர் ஒரு சின்ன தவறாக இருந்தாலும் அது எப்படியெல்லாம் அதனை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம் உங்கள் அனைவருக்கும் தெரியும். இது நீங்கள் இரண்டு வருட காலமாக இந்த குழந்தைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கற்றலே இல்லாமல் போயிடுச்சு. இந்த கற்றல் இல்லாத போது அந்த குழந்தைங்களுக்கு அந்த பிஹேவியர் மாறுது. ஸோ அதை எப்படி மீட்டெடுக்க வேண்டும் என்கின்ற வகையில தான் இன்றைக்கு வந்து பல ட்ரைனிங் நம்ம கொடுத்துருக்கோம். நான் ஏற்கனவே பேசும்போது சொன்ன மாதிரி தான், யூனிசெஃபாக தான் சரி, நலந்தாவை போன்ற இந்த அமைப்புகள்லாம் இன்றைக்கு வந்து உதாரணத்துக்கு எங்களுடைய education பேக்வர்ட் பிளாக் ஒரு நாற்பத்தி நாலு பிளாக் இருக்கின்றது. அந்த நாற்பத்தி நாலு பிளாக்ல இருக்கின்ற ஒன்பதாம் வகுப்பிலிருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரை படிக்கின்ற மாணவர்கள் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு லட்சத்தி இருபத்தாயிரம் பேர் இருக்கிறார்கள். ஆயிரத்தி நூறு டீச்சர்ஸ் இருக்கிறாங்க. இவங்க நாங்கள் ட்ரெயின் பண்ணி இன்னைக்கு எப்படி நடந்து கொள்ள வேண்டும்ங்கிறது வந்து அவங்க இன்னைக்கு அது ட்ரெயின் போயிட்டு இருக்கிறது. பட் பட் இது மாதிரி செய்திகள் இங்கொன்றும் அங்கொன்றுமா வரும்போது வெறும்னா education பேக்வர்ட் பிளாக் மட்டும் கணக்கு வைக்காமல் த்ரூ தமிழ்நாட்டில் இருக்கின்ற எல்லா பிளாக்குக்கும் இந்த ட்ரைனிங்கை கொண்டு போகணும், அதை வந்து நீங்கள் அதிகப்படுத்த வேண்டும் என்கின்ற அந்த வகையில் நாங்கள் உத்தரவிட்டு இருக்கின்றோம். ஆக அந்த வகையிலே நான் சட்டமன்றத்தில் பேசும்போது சொன்னது மாதிரி தான், இங்கொன்றும் அங்கொன்றுமாக இந்த மாதிரி செய்திகள் நடக்கிறது என்று நீங்கள் பார்க்கிறீர்கள். நிறைய வராமல் நாங்கள் தடுத்திருக்கிறோம் என்பதுதான் உண்மை. இனியும் இது போன்ற எதுவும் வராமல் பார்த்துக் கொள்ள வேண்டியது டிபார்ட்மெண்ட்ல இருக்க எங்களோட கடமையாக நாங்கள் பார்க்கிறோம்.
சார், மாணவர்களை இடைநீக்கம் செய்வது மட்டுமே வந்து சரியான நடவடிக்கையா இருக்குமா சார்? அதோட அவங்க மாணவர்கள் அதுக்கப்புறம் பள்ளிக்கு வர போறதில்ல, அவங்களுக்கு என்ன மாதிரியான கவுன்சிலிங் கொடுக்குறது அந்த மாதிரி?
இல்லை, இடைநீக்கம்ங்கிறது வந்து நாங்கள் வந்து இந்த குழந்தைங்களுக்கு இதை பார்த்து மற்ற குழந்தைங்கள் வந்து கெட்டு போய்விடக்கூடாதுங்கிற ஏதோ விதத்தில், ஏன்னா டீச்சர்ஸ் வந்து கோவப்பட்டு கண்டிக்கிறது திட்டுறதை கூட இன்னைக்கு வந்து தவறாக எடுத்துகிட்டு போய் வேற மாதிரி பேசுகிறாங்க. ஒரு காலத்தில் நம்ம அடிச்சு தான் வளர்த்தாங்க டீச்சர்ஸ்லாம். அப்போ இல்லாதது இன்னைக்கு வந்து அவேர்னஸ் கண்டா கண்ணாப்பின்னு வந்துருச்சு, எப்படி அடிச்சிட்டாங்க பாருங்கன்னு சொல்லிட்டு இது எதற்காக நடைபெறுகின்றது இதெல்லாம் பார்க்கும்பொழுது ஒரு மாணவன் திருத்த வேண்டும் என்பதற்காக தான் சொல்லுவேன். பட் இன்னைக்கு அதெல்லாம் நம்ம நிறுத்திட்டோம். நம்ம குழந்தைங்களை அடிக்கக்கூடாது, குழந்தை எப்படி சொல்லித் தரணுமோ அப்படி சொல்லித் தர வேண்டும் என்று சொல்லியிருந்தோம். அதையும் மீறி இன்னைக்கு வரம்பு மீறி சில குழந்தைகள் நடந்து கொள்ளும் பொழுது அவர்களை திருத்த வேண்டிய கட்டாயத்தில் அவர்களுக்கும் ஒரு பனிஷ்மெண்ட், இந்த ஏஜ்ல இந்த தப்பு தவறு செஞ்ச ஒரு பனிஷ்மெண்ட் இருக்குங்கிறத விதைக்கணும் பார்த்தீங்களா, அதற்காகத்தான் அது. இப்போ கூட ஒரு நாங்கள் இடைநீக்கம் பண்ணிருக்கோம்னா கூட அந்த குழந்தை வந்து எக்ஸாம் அலோவ் பண்ணுங்கன்னு தான் நம்ம சொல்லியிருக்கோம். நம்ம இடைநீக்கம் பண்ணோம்னா எக்ஸாம் எழுதக்கூடாதுன்னு சொல்லலை நாங்கள். ஆனால் இதெல்லாம் ஒரு ஸ்டார்டிங் ஸ்டேஜாக எடுத்து இனிமேட்டு இது மாதிரி நடைபெறாமல் இருப்பதற்கு என்னென்ன செய்ய வேண்டுமோ அதை செய்ய வேண்டியதுதான் எங்களுடைய கடமை, எங்களுடைய பொறுப்பு. அதை நாங்கள் செய்து காட்டுவோம் என்று நான் சொல்கிறேன்.
அது மட்டும் இல்லாம இன்னொரு
புதிய கல்விக் கொள்கைகள் நல்ல அம்சங்களை கவனத்தில் எடுத்துக்கணும்னு சொல்லி எம்எல்ஏ கோரிக்கை வைத்தாங்க. அது கவனத்தில் எடுத்துக்கணும் அரசு.
இது வந்து அவங்களுடைய கருத்துக்கள் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அவங்க எங்களுடைய கருத்துக்கள் என்பது மாநில கல்விக் கொள்கை. தேர்தலுக்கு முன்பு நாம சொன்னது திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தது என்று சொன்னால் மாநிலத்துக்கு என்று தனி கல்விக் கொள்கையை நாங்கள் உருவாக்கி தருவோம் என்று சொன்னால் அதில் தான் எங்களுடைய முனைப்பை நாங்கள் காட்டுகிறோம்.
சார் ஐஐடியில மாணவர்கள் உட்பட பத்து பேருக்கு கொரோனா வந்து மறுபடியும் வந்துருக்கு.
சார், கடந்த அதிமுக ஆட்சியில
ஒரு பேனிக் சுச்சுவேஷன் மறுபடியும் ஐஐடி மாணவர்கள் உட்பட பத்து பேருக்கு கொரோனா வந்துருக்குன்னு சொல்றாங்க.
எதுலப்பா எதுல? ஓகே,
இப்போ கல்வி நிலையங்கள்ல மறுபடியும் இந்த கொரோனா பேனிக் சுச்சுவேஷன் கிரியேட் ஆகுது அப்படிங்கிற பட்சத்துல கட்டுப்பாடுகள் தீவிரப்படுத்தப்படும். எக்ஸாம்ஸ் வேற நெருங்கி வருது.
எங்களோட டிபார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றே ஒன்று தான். இது வரைக்கும் நடந்த கடந்த பத்து மாதத்துல பள்ளிக்கூடங்கள் திறக்கப்படுமா திறக்கப்படாதா, ஊரடங்கு இருக்குமா இருக்காதா, இதுக்கு எல்லாத்துக்குமே ஒரே பதில் தான் நாங்கள் சொல்லியிருக்கோம். எங்களுக்கு சிஎம் ஆஃபீஸ்லேருந்து சிஎம் மாதம் மாதம் நடத்துகின்ற கூட்டம், அங்கே இருக்கின்ற டிபார்ட்மெண்ட் ஆஃப் பப்ளிக் ஹெல்த்தாக இருந்தாலும் மற்ற மருத்துவ வல்லுநர்கள் இவர்களோடு அமர்ந்து உட்கார்ந்து பேசும்போது அவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அந்த முடிவை கட்டுப்படுவதுதான் எங்களோட டிபார்ட்மெண்ட்.
சார் கடந்த அதிமுக ஆட்சியில பாத்தீங்கன்னா எல்லா அனைத்து அரசு பள்ளிகளும் அனைத்து அரசு பள்ளிகளும் கிடையாது, பெரும்பாலான அரசு பள்ளிகள் வந்து ஆங்கில வழி கல்வி வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அந்த ஆங்கில வழி கல்வி அறிமுகப்படுத்தல் பாத்தீங்கன்னா அதுக்கான ஆங்கில ஆசிரியர்கள் இருந்தா மட்டுமே தான் மாணவர்களுக்கு சரியான கல்வி கிடைக்கும். ஆனா இங்க இருக்கிற தமிழ் ஆசிரியர்கள் பிற ஆசிரியர்கள் மட்டுமே எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும் பட்சத்துல பாத்தீங்கன்னா அவங்களுக்கு எப்படி ஒரு சரியான கல்வி கிடைக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி. மற்றொரு கேள்வி, இப்ப வந்து தமிழ் வழியில் படிக்கிறவங்களுக்கு முன்னுரிமை அப்படின்னு மாதிரி சொல்றோம். அரசு பள்ளியில் ஆங்கில கல்வி இருந்தா எப்படி அவங்களுக்கு வந்து தமிழ் வழியில முன்னுரிமை கிடைக்கிறது?
ஆங்கிலமே படிக்கக்கூடாது நாங்கள் சொல்லவே இல்லை. நம்ம வந்து இருமொழி கொள்கை தான். நம்ம ஆங்கிலமும் தேவை, தமிழும் தேவைதான். எங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்முடைய மாணவ செல்வங்கள் இது வந்து ஆப்ஷன் தானே, கண்டிப்பாக தான் பண்ணணும்னு நாங்கள் சொல்ல. பெற்றோர்களுக்கான அந்த ஆப்ஷன்ஸ் நீங்கள் இப்போ சொன்னீங்க இந்த மாதிரி ஆங்கில வழி உண்மைதான். சில இடத்துல சயின்ஸ் டீச்சரே பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் நடத்துகிற மாதிரி தான் இருக்குது. அவங்க தனியாக வந்து அவங்க ட்ரெயின் பண்ணி அவங்க தனியாக எக்ஸ்போர்ட்டாக கொண்டு வர அந்த ட்ரைனிங் வேலையை தான் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அது மட்டும் இல்லை, இந்த கூட்டத்தொடரில் கூட மாண்பு முதலமைச்சர் வந்து முப்பது கோடி ரூபாய் வந்து இந்த மாதிரி இங்கிலீஷ் லேப்ஸ் கொண்டு வரணுங்கிறதுக்கான அந்த பணியில இன்னைக்கு வந்து நாங்கள் செயல்பட்டு இருக்கிறார்கள். அதையும் நாங்கள் வந்து மிக விரைவில் நாங்கள் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண போகின்றோம். பல இடங்கள்ல அந்த ஹைடெக் லேப் மூலமாக அந்த இங்கிலீஷ் லேப் நடைபெற்றுக் கொண்டிருக்குன்னு சொன்னாலும் புதிதாக முப்பது கோடி ரூபாய் இன்றைக்கு அதுக்கென்று தனியாக ஒதுக்கப்பட்டிருக்கிறது. கண்டிப்பாக அந்த மாணவ செல்வங்களுடைய அந்த நலனை காக்கின்ற விதமாக இதை நான் செய்வோம்.
சார், பள்ளிகள்ல வந்து நடமாடும் உளவியல் வாகனம் சொல்லிட்டு நம்ம திட்டம் வச்சிருந்தோம். இப்ப அது செயல்பாட்டுல இருக்கா இல்லையா? அது வந்து நிறைய வாகனங்கள் வந்து பயன்படாம சிஓ ஆஃபீஸ்லயே வந்து நிக்குது.
இல்லை, உளவியல்ங்கிறது கண்டிப்பாக தேவைதாமா. அது நீங்கள் வந்து ஒன்றிய அரசாங்கத்தோட ஆர்பிஎஸ்கே ஸ்கீம் ஒன்று இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு பிளாக்குக்கு வந்து ஒரு ரெண்டு டாக்டர்ஸ் இருக்கிறாங்க. நம்ம நானூற்றி பதிமூணு பிளாக் எட்நூறு டாக்டர்ஸ் நமக்கு இருக்கிறார்கள். அவங்களோட வேலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தைய போய் அவங்களோட பாடி மாஸ் இண்டெக்ஸ் என்ன, அந்த குழந்தையோட ஹைட் என்ன, வெயிட் என்ன, கண் பார்வை இருக்கு, இப்படி தான் இருந்தது. ஆனால் அந்த டீச்சர்ஸ் வந்து நாங்கள் வந்து இது மாதிரி கவுன்சிலிங் கொடுக்க வேண்டும், இந்த குழந்தைங்களுக்கு எப்படி நடந்துக்க வேண்டும், எமோஷனல் பேலன்ஸ் எப்படி இருக்க வேண்டும், அந்த வெல்பீயிங் எப்படி இருக்க வேண்டும் என்ற வகையில் அவங்க வந்து தனியாக ட்ரெயின் பண்ணி அதுக்கு மூலமாக அவங்க பயன்படுத்தினா சொல்லியிருக்கோம் நாங்கள். இந்த மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி வாகனங்கள் வந்து ஏற்கனவே பயன்பாட்டிலிருந்து இப்போ இல்லை என்று சொன்னாலும் அதற்கும் தனியாக கவனம் செலுத்தப்பட்டு அதுவும் நடைமுறை கொண்டு வரப்படும்.
சார், அதுக்கு மாசம் வருஷத்துக்கு ஒரு இருபது லட்சம் தான் நிதி ஒதுக்கீடு பண்ண பண்ணிட்டு இருந்தாங்க முன்னாடியே.
சார்
பட் அந்த இருபது லட்சம் கூட பண்ண முடியலங்கிறது அவங்க ஒரு கேள்வி. ஏன்னா ஒரு உளவியல் ரீதியாக மட்டுமே ஒரு உளவியல் ஆலோசனை மட்டும் மாணவ பிரச்சனை தீர்க்க முடியும். மனநலம் மற்ற மருத்துவம் பார்க்கறவங்க பார்க்க முடியாதுங்கிறது இன்னொரு பாயிண்ட். பட் ஆனா இது இந்த பிரச்சனை அணுகல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அதிமுக ஆட்சி கொண்டு வந்த ஒரே திட்டத்துக்காக திமுக ஆட்சி வந்து நிப்பாட்டிட்டாங்க அப்படிங்கிற ஒரு குற்றத்தை பேசுறாங்க.
நான் ஏற்கனவே பேசும்போது சொன்னதான், இந்த டிபார்ட்மெண்ட் வந்து அரசியல் இல்லாதங்கிறத காட்டிலும் அரசியல் பார்க்கக்கூடாத டிபார்ட்மெண்ட் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அப்படிதான் முதலமைச்சரும் சட்டமன்றத்தில் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறாங்கன்னு உங்களுக்கே தெரியும். எல்லாம் இன்க்ளூசிவ் கவர்மெண்ட்டாக இருக்கணும், இது இல்லை அவங்களே சேர்த்து தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம் நம்ம. ஸோ அவங்க கொண்டு வந்தாங்கிறதுக்காக நின்று இது வந்து குழந்தைங்களோட எதிர்காலத்தில் வந்து விளையாடுற அரசாங்கம் இந்த அரசாங்கம் கிடையாது. அதை மட்டும் நான் வெளிப்படையாக சொல்கிறேன். நான் எந்தெந்த திட்டங்கள் கொண்டு வந்தாலும் அது மாணவ செல்வங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் அது எதுவாக இருந்தாலும் அது எந்த பேரில் அந்த திட்டம் இருந்தாலும் அது தொடர்ந்து அது வந்து கண்டினியூ ஆகும் தான் நான் சொல்லிக்கிறேன்.
சார் ஆட்டிசம் பாதித்த குழந்தைகளை வந்து தனியார் பள்ளிகளில் சேர்க்கும் போது அந்த குழந்தைங்களுக்கு வந்து ஆட்டிசம் இருக்கிறது தெரிஞ்சு அந்த பள்ளியிலிருந்து இந்த சிறப்பு பள்ளிகளுக்கு போயிருக்கேன்னு சொன்னாங்க.
நான்
அரசு பள்ளிகளை நோக்கி தான் வர்றாங்க. கடந்த இரண்டு வருஷத்துல கொரோனாவுக்கு பிறகு வந்து இந்த எண்ணிக்கை அதிகரிச்சு.
அதை அதிகப்படுத்துறதுக்கான அந்த சிறப்பு பள்ளிகளை அதிகப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
சிறப்பு பள்ளிகளில் இது வந்து education பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய பாலிசி வந்து இன்க்ளூசிவ் education அண்டு தரமான கல்வி, இது ரெண்டு தான் இருக்குதுல்ல. ஸோ நம்மளை தேடி வருகின்ற அந்த ஆட்டிசம் குழந்தைங்களாக இருந்தாலும் சரி, செரிபிரல் பால்சியாக இருந்தாலும் ஸோ இந்த மாதிரி குழந்தைகள் எதை யார் யாரெல்லாம் வர முடியுதோ நம்மக்கிட்ட அவர்களை வந்து இப்போ மறுப்பு தெரிவிக்காமல் அவர்களுக்கு வந்து பாடம் நடத்த வேண்டிய கட்டாயம் தான் எங்கள் அனைவருக்குமே இருக்கின்றது. சிறப்பு பயிற்சிகள் நீங்கள் சொல்ற மாதிரி நம்பர்ஸ் ஜாஸ்தியாக இருக்கிற பட்சத்தில் கண்டிப்பாக அதை மேம்படுத்துறதுக்கு என்ன வழியாக செய்யும்.
சார், இந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் நூறு கோடி ரூபாய் வந்து தூய்மை பணிக்காக அரசு பணிக்கு ஒதுக்கீடுன்னு சொல்லிட்டீங்க. பட் ஏன் அதை வந்து நம்ம வந்து ஒரு தனியார் மூலியமா ஏன் கொண்டு போக வேண்டியது? அதுக்கு நீங்க வந்து மாற்றா வந்து பாத்தீங்கன்னா ஒரு தொகுப்பூதியத்துல அங்கே பணியாற்றக்கூடிய ஒரு ரெண்டு பேர் வேலை பண்ணி அவங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு இருக்கு. அந்த பணிகள் வந்து தலைமை ஆசிரியர்கள் தொடர்ந்து கண்காணிக்கப்படும். தனியார் இருக்கும் போது அங்க எந்த அளவுல அவங்களுக்கு வந்து நம்ம தூய்மை பணி இருக்கிறது நம்ம சாத்தியப்படுத்த முடியும்?
ஆர்டி டிபார்ட்மெண்ட் மூலமாக நம்ம வந்து எஸ்ஏடிசி எஸ்ஏடிஎஸ் மூலமாக அதை நம்ம ஒதுக்குறோம், நூற்றி பன்னெண்டு கோடி ரூபாய் ஒதுக்குறோம். இன்றைக்கு அந்தந்த பகுதியில் இருக்கின்ற கிராம பகுதின்னு பார்த்தோம்னா யூனியன் ஆஃபீஸ் தான் பார்த்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி மேம்பாட்டு எது இதெல்லாம் நீங்கள் வந்து பராமரிக்க வேண்டும். அதெல்லாம் கிட்டத்தட்ட இப்போ மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்பது பேர் நியமித்து அவர்களுக்கான அந்த பணியை தான் நாங்கள் செய்துக்கிட்டு இருக்கோம். நாங்கள் இதில் பிரைவேட்டோட பார்ட்டிசிபேஷன் இருக்குதான் நான் பார்க்கல. அப்படி இருந்தால் அது தேவையில்லாததுதான் என்னோட கருத்தாக நான் பார்க்கிறேன்.
பொதுத் தேர்வு எழுத உள்ள மாணவர்களுக்கு ஏதாவது மன அழுத்தம்
பொதுத் தேர்வு மாணவர்களுக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வந்து நேற்று கூட அவருடைய தொகுதியில எவர்வின்ங்கிற ஸ்கூல்ல பேசும்போது சொன்னதுதான், குழந்தைகள் மகிழ்ச்சியாக படிங்க, பதஷ்டமே வேணாம், பதஷ்டப்படாமல் நீங்க படிக்க வேண்டும், நீங்கள் தைரியமாக உங்களுடைய பரீட்சையை நீங்க எதிர்கொண்டு நீங்க எழுதுங்க. நீங்க ஒவ்வொரு குழந்தைக்கும் ஒவ்வொரு திறமை இருக்கின்றது. அந்த ஒவ்வொரு திறமைக்கான அந்த குழந்தைகளுக்குன்னு ஒரு நாற்காலி காத்து கொண்டிருக்கின்றது. உங்கள் அனைவரையும் பாதுகாக்க வேண்டியது முதலமைச்சராக இருக்கின்ற என்னுடைய கடமை, என்னுடைய பொறுப்பு என்று பேசியிருக்கின்றார்கள். ஆக அந்த வகையிலே பொதுத் தேர்வு எழுதுகின்ற மாணவர்கள் தைரியமாக எழுதுங்க, மகிழ்ச்சிகரமாக எழுதுங்க. Thank you.
சரிண்ணா, அதான் உங்க லோகோ தான் தேடுறேன், காணோம்.